Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். அதுக்காக நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இது போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கையிலேயே இது போல் கட்டி இல்லாமல் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இது போல் நல்லா கட்டி இல்லாமல் பிணைஞ்சிட்டு அது கூட கடலை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் மிளகாத்தூள் காரத்துக்கு, பெருங்காயத்தூள், தேவைக்கு உப்பு போட்டு இப்படியே நல்லா பிணைஞ்சு விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியே வந்து இது கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்ட தண்ணி நம்ம தெளித்து விட்டுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் மாவாக பிணைஞ்சிக்கோங்க. இதுக்கு வந்து கடலை மாவு கணக்கெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்த ஈரப்பதத்துக்கு ஏற்ற மாதிரி கடலை மாவு போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 100லேருந்து 150க்குள்ளே அவ்வளோதான் மாவு போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இப்படி வருது பாருங்கள், முறுக்கு மாவு மாதிரி இப்படி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் தெளித்து விட்டுக்கோங்க. மாவை பிணைஞ்சு வச்சுருங்க. இது பாருங்கள், இந்த அச்சு முறுக்கு குழலில் போட்டுடலாம். இப்போது மாவு எடுத்து இது போல் மூடி விட்டுருங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயை சூடாக்கிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம எந்த கரண்டிலையும் போட்டு நல்லா பிழிஞ்சு விட்டு அப்புறம் எண்ணெயில் போடலாம் முடியாது. நம்ம டைரெக்டாகவே எண்ணெயிலே பிழிஞ்சு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இது போல் எடுத்த மாவை ஃபுல்லாக ஒரு தடவைக்கு அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த காராச்சி. இந்த காரா சேவ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்புவாங்க. இது வெந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ இதை நல்லா பரட்டி போடுங்க. உருளைக்கிழங்கு நம்ம வந்து சிப்ஸு எத்தனையோ ஐட்டம் செஞ்சுருப்போம். ஆனால் இது போல் செஞ்சுருக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் எப்படி வந்து இதை எடுக்கணும்னா, இந்த மேலெல்லாம் அப்படியே நுரைச்சிக்கிட்டு இது பொங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள் இந்த சத்தம்லாம், இதெல்லாம் அடங்கிடுச்சுன்னா நம்ம இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த சத்தமும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், மிச்சமாவையும் இது போல் பிழிஞ்சு விட்டுருங்க.
மாவை வந்து எண்ணெய் சட்டியில் பிழிஞ்சு விடுறப்போ அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கையெல்லாம் ரொம்ப சுட ஆரம்பிச்சிடும். எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாது, நம்ம தான் வீட்டில் செய்யணும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். சூப்பர் ரெசிபி தெரிஞ்சிடுச்சுன்னு. அப்போ வந்து எனக்கு thank பண்ணணும்னு நினச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கலரில் இருக்கணும். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் வேக வைங்க. அப்போ தான் டேஸ்ட்டு எம்மியாக இருக்கும். Bye friends.